தனி மனித துதி பாடுறது நம்ம அரசியல்ல ஊறி போச்சு. அது வந்து கருணாநிதி, அப்புறம் ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, இப்ப இன்பன் உதயநிதியில போய் நிக்குது. தனி மனிதன் உருவாக்கிட்டு இருக்காங்க அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும். நீங்க எந்த கட்சியும் வேணா எடுங்க, டாக்டர் ராமதாஸ் அப்படின்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸ், அப்படிதான் அது வரும். தனி மனிதனை சார்ந்து தான் எம்ஜிஆர் அப்படின்னா எம்ஜிஆர், அப்புறம் ஜெயலலிதா, அப்படிதான் வரும். அப்படிதான் வந்துகிட்டு இருக்கு. ஒண்ணும் இல்லை. இவர் காங்கிரஸை நீங்க எடுத்துடுங்க. ராகுல் காந்தி என்ன பதவியில இருக்காரு? எம்பி, வெறும் எம்பி தானே. ஆனா அவரை சுத்தி தானே எல்லாமே காங்கிரஸ் இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. பிரியங்கா என்ன பதவியில இருக்காங்க? பிரியங்கா சாதாரணமா தானே, ஒன்றும் கட்சி தலைவர் கிடையாது இல்ல. ஆனா தனி மனிதனை வச்சு தான் ஓடிட்டு இருக்கு. அப்படி பழக்கப்படுத்திட்டாங்க. நேரு, இந்திரா காந்தி அப்படி தானே கொண்டு வந்தாங்க. தமிழகத்துல காங்கிரஸ்னா காமராஜர் தான். காமராஜருக்கு உயரம் வந்து காங்கிரஸை தாண்டி போயிட்டு இன்னைக்கு வரைக்கும் அதுதானே சொல்லிட்டு இருக்காங்க. காங்கிரஸ்ல இருந்து காமராஜரை வெளியே தள்ளது, அவர் சாவு இறக்குறதுக்கு காரணமா இருந்தது இந்திரா காந்தி தான், காங்கிரஸ் வேற கதை. இன்னைக்கு வரைக்கும் அவரை வச்சு தானே காங்கிரஸ்ன்னு அதை வச்சு தானே பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப தனி மனித துதி தேவைப்படுது.